பத்திரிகையாளர் ராமன்ட்ட ஒரு கேள்வி. அம்மா உணவகத்தில் ஐடி செக்டாரில் இருந்து தெருவை சாதாரண கூலிகள், குப்பைகள் பொறுக்கக்கூடிய ஏழை மக்கள், விளிம்பு நிலை மக்கள் எல்லாருமே சாப்பிட்றாங்க. எல்லாருமே ரொம்ப நீட்டாக ஐயா துரைக்கண்ணு ஐயா சொன்ன மாதிரி கையில் க்ளவுஸ் போட்டுலாம் பண்ணாங்க. ஆலந்தூர் பாரதி என்கின்றவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர். செப்டம்பர் 22, 2024 காலையில் டெல்லியிலிருந்து ஒரு நாளிதழ் செய்தி வெளியிடுகிறது. அந்த செய்தி எங்கிட்ட இருக்குது, ஏன்னா நம்ம மேலே ஏதாவது சொல்லிடக்கூடாது. அந்த செய்தியில் ஆலந்தூர் பாரதி சொல்கிறாரு, அம்மாவே போயாச்சே, இனி என்ன அம்மா உணவகம்? நல்லா கவனிங்க, அம்மா இல்லையே, அம்மா உணவகம் என்னப்பா? 150 பேர் சாப்பிட்ற சாப்பாட்டு கடையை வச்சுக்கிட்டு திமுக காரன் மூடிட்டான்னு என்னையா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அப்புறம் ரெண்டாவது சொல்கிறாரு, வீணா போன உணவை தானே ஜெய அரசு போட்டுச்சு, நாங்கள் என்ன அப்படியா போடுறோம்? அதை விட்டு இன்னொன்று சொல்கிறாரு, பீகாரில் இருக்கிற ஹிந்திக்காரன் உத்தரப்பிரதேசக்காரன்லாம் வந்து தமிழ்நாட்டில் நாம போடுற சப்பாத்தியும் குருமாவும் நல்லா தின்னுட்டு போடுறதுக்காக வரி பணத்தை வேஸ்ட் பண்ணணும். ஆலந்தூர் பாரதி செப்டம்பர் 24, 2024 22ஆம் தேதி செய்தி வெளியாகி இருக்கிறது. இது என்ன பார்வை, இது என்ன கண்ணியம்?
இல்லை, ஆர்எஸ் பாரதி அவர்களை சொல்ல போனால் என்னென்னா, ஒரு அவர்தான் ஆர்எஸ் பாரதியை பற்றி சொல்ல போனோம்னா, இந்த காக்கா குட்டி படத்தில் வாய்க்கொழுப்பு தான் இப்போது நாட்டில் பெருத்திருக்கு, பொல்லாத நாளும் தான் நமக்குன்னு.
ஆலந்தூர் பாரதி, அரசு பாரதி ரெண்டு ஒன்று தான்.
ஏன்னா அவர் பேசும்போதே எல்லாமே தினசரி ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுவார். இப்போ அவர் சொல்லார், அம்மா காலமாயிட்டாங்க, அம்மா பேரில் எதுக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் சொல்கிறோம், அரசியல் சார்பில் தமிழ்நாட்டில் எந்த அதிமுக திமுக தான் 67 இன்னைக்கு ஆட்சி அமைக்குது. இன்னைக்கு எல்லா திட்டங்களும் பெரியார் பேர், அண்ணா பேர், கலைஞர் பேர் தான் வைக்கிறீங்க நீங்கள். ஏன் நீங்கள் கலைஞர் தான் காலமாயிட்டார்ல, எதுக்கு கலைஞர் வளைவு, கலைஞர் பேருந்துக்கு வளைவு, கலைஞர் பேனா, கலைஞர் காக்கா இந்த இதுக்குள்ள நினைவு இதெல்லாம் எதுக்கு கட்டுறீங்க? அதெல்லாம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லையே.
கிண்டியில் இருக்க கருணாநிதி என்னது கலைஞர் ஏதோ ஒரு பெரிய பன்முக இது,
ஆமாம், கண்முகம் இப்படி கலைஞர் பேரில் நிறைய வச்சுருக்கீங்க. அப்போ இது ஆமாம், இதே நாங்கள் அரசு பாரத்துக்கு ஆலந்தூர் பாரத்தை கேட்குறோம்.
அதை ஆலந்தூர் பாரதிட்ட கேளுங்க.
கலைஞர் தான் காலமாயிட்டார்ல, இப்போ அவருக்கு பேர் எதுக்கு? இப்போ கரண்டில் யார் இருக்கோ அவங்கள பேர் வச்சுட்டு போயிடலாமே. ஒவ்வொருத்தரும் காலம், ஒவ்வொரு தலைவரும் காலமாவது காலமான தலைவர்கள் பேரை மறைத்து புதுசாக வந்திருக்க கரண்டில் யார் இருக்கிறோ அவங்க பேர் வச்சுட்டு போயிடலாமே. அப்போ என்ன வார்த்தை என்னென்னா, இது யார் யார் கேட்குறனா காரணம் தலைமையிலே அவரை கண்டிக்கிற கிடையாது. அதாவது jayalalitha அம்மா என்ற வார்த்தையை வந்து கலைஞர் கூட என்ன சொல்லுவார்னா, jayalalitha அம்மையார்தான் சொல்லுவார். திமுக உள்ள கலைஞர் கூட இதுவரைக்கும், அதாவது உலகத்தில் வந்து எல்லா தலைவர்களும் பார்த்தீங்களா, இன்னைக்கு நந்தனார் அந்த படத்தில் பார்த்தீங்களா, நந்தனார் சொல்வார், என்னப்பன் நல்லவா என் தாயும் நல்லவா, என்னப்பன் நல்லவா என் தாயும் நல்லவா, பொன்னம்பலத்தல்லவா பொன்னம்பலத்தால் அல்லவான்னு சொல்லுவோம். அம்மாவும் அப்பாவும் நந்தனாரை அந்த வந்து தில்லை நடராஜரை போற்றி போறாரு. அதுக்கு அடுத்தபடியாக அரசியல் நீங்கள் பார்த்தீங்கன்னா உலக அளவில் jayalalitha அம்மா அம்மா என்று அழைக்கின்றார்கள். உலக நாடுகளில் ஒரு ஒப்பற்ற தலைவியாக சரித்திரம் பேசும் இங்கிலாந்தினுடைய அந்த தாட்சருடைய அந்த வரலாறு கூட புக்கை எடுத்து படிக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம், சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் jayalalitha அம்மாவை பேச வேண்டால் அம்மா என்ற வார்த்தை இன்னைக்கு அந்த அம்மா என்ற நிலைப்படுக்கிறத இன்னைக்கு பாருங்கள். அம்மா கிளினிக்கு, அம்மா வாட்டர், அம்மா உணவகம், இது இப்படிலாம் பேருந்து நிலையத்தில் கர்ப்பிணி அந்த குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய ஒரு அறையை வச்சுருந்தாங்க தெரியுமா? இப்போ அந்த அறையில் எங்கேயுமே கிடையாது சார். அந்த அறை அந்த அறை, அதாவது ஒரு மனசாட்சி கிடையாது, ஈவரக்கம் கிடையாது.
இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆகவே RS Bharathi பேசிய பேச்சுக்கள் அவர் ஒன்றல்ல ரெண்டல்ல, இன்னைக்கு கூட இறக்கி கொடுத்துருக்காரு. அறிவா எங்களுடைய அண்ணா திமுக அண்ணா திமுக அறிவாலயத்தில் வந்து ஒரு புல்லை கூட நீங்கள் பிடுங்க முடியாதுன்னா ஒரு ஆட்சியில் இருக்கிறவங்கிற அகங்கார பேச்சு தானே அர்த்தம் சொல்லுங்க வந்து. அதே போல் இன்னொரு அமைச்சர் சொல்றாரு, இந்த அண்ணா திமுக இருந்து பதவி சுகங்களை அனுபவித்துக் கொண்டு எல்லாம் கொண்டு அந்த திமுக இருந்து சொல்றாரு, திமுகவை இனிமேல் எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது, இந்த திமுகவை அழிக்க வேண்டுமானால் இன்னொருவன் பிறந்தான வர வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதே நான் சொல்லுகின்றேன், எம்ஜிஆர் அவர்கள் உங்களை 13 வருடம் போட வைத்தார்கள். jayalalitha அம்மா அவர்கள் 2012 2021 வரைக்கும் 10 ஆண்டு காலம் திமுக என்ற எதிர்க்கட்சி இல்லாமல் ஒரு நிலைப்பாடு உருவாக்கினாரா இல்லையா? அப்படின்ற அன்று நிலைமை இங்கே சொல்லிக்கலாம். 2006 நீங்கள் சிறுபான்மை மைனாரிட்டி ஆட்சி என்ற பேர் இது இங்கே வைக்கின்ற போது jayalalitha அம்மையார் தமிழ்நாடு முழுவதும் கன்னியா குளச்சலிருந்து திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி வரைக்கும் பற்றி தொட்டெல்லாம் மக்களுக்கு திமுக செய்த அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் லேண்ட் கபலீகரம் போன்ற பல்வேறு ஊழல் சமூக செயல்களை சுட்டிக்காட்டி மிகப்பெரிய எழுச்சிகளை உருவாக்கி ஆட்சியை கொண்டு வந்தாரா இல்லையா? அப்படிலாம் நீங்கள் எங்கே போனீங்க? இன்னைக்கு என்னன்னா நீங்கள் உங்களுக்கு அதாவது ஆட்சி அதிகாரம் கையில் இருக்குது. என்ன விஷயம்னா இந்த பிரச்சனைகள் இன்னைக்கு வந்து அம்மா மருந்தகம் கூட்டுறவுத்துறையில் ரெண்டு நடத்துகிறாங்க. ஒன்று அம்மா மருந்தகம், இன்னொன்று கூட்டுறவு மருந்தகம், ரெண்டு நடத்துகிறாங்க. அதுக்கு அந்த துறை சார்ந்த உயர் அதிகாரியான IS என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ஜென்ரிக் மெடிசன் உள்பட 136 புதிய மருந்துகளை கொண்டு வர போகிறோம். அதற்கு என்ன பண்ணுறாருன்னா, நாங்கள் வந்து 400 சொல்கிற கடையை நாங்கள் லைசன்ஸ்லாம் கொடுத்து வச்சுருக்கிறோம், அதுக்கு முதல்வர் பேரில் வச்சுருக்கோம். எப்படின்னா ஹோட்டலுக்கு போய் உட்காந்து பார்த்தா தோசை வேணுமா, மசாலா தோசை வேணுமா, ஸ்பெஷல் மசாலா தோசை வேணுமா இந்த மாதிரி. இது என்னங்க யார்கிட்ட நாடகம்? அப்படி என்றால் என்ன அர்த்தம்? பிற்க கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அம்மா மருந்தகத்தை கால் பேரை மாற்றி முதல்வர் மருந்தகம்னு நிலைப்பாடு இதுக்கு கொண்டு வரீங்க.
காது
அப்போ இதில் யாருக்கு இது என்ன காரணம்? யார் கேட்கணும்? இதை எதிர்கட்சி வரிசையில் உள்ள கேட்கணுமா வேண்டாமா? அன்று திமுக ஆட்சி வரும்போது jayalalitha அம்மையார் எம்ஜிஆர் அவர்களெல்லாம் மக்களுக்காக ஒவ்வொரு நாளைக்கும் நொடி பொழுதும் தட்டி கேட்டார் மக்களுடைய உரிமைகளுக்காக. ஆனால் இன்று இந்த விடிய அரசின் மூலம் அதிமுக என்ற பெயரை வைத்து சிலர் சொல்லுகின்றார்களா? யார் கேட்குறாங்க? காரணம் என்னவென்றால் அவர்களுக்கும் மடியில் பயம், கணம். ஆனால் இன்று வரைக்கும் எதிர்கட்சி வரிசையிலிருந்து மக்களுக்காக சொல்லக்கூடிய ஒரே தலைவர் யார் என்றால் தியாகத்தலைவர் சின்னம்மா தானே இந்த தட்டி கேட்குறாங்க ஒவ்வொரு குறைகளையும். ஆகவே இன்னைக்கு இந்த தலைப்பை வச்சு அந்த தலைப்பை வச்சு இதுவரையிலும் எந்த தொலைக்காட்சியுமே விவாதம் நடத்தலை. ஏன்னா இதெல்லாம் மக்களுக்கான திட்டங்கள். jayalalitha அம்மா கொண்டு வந்த அத்தனை திட்டங்களும் மக்களுக்கான திட்டங்கள். இங்கே தங்கம் இன்னைக்கு 70,000 ரூபா தாண்டியாச்சு சார். சாதாரண மக்கள் வாங்க முடியுமா?
இன்னைக்கு அரைப்போன் அவ தாலியில் இருக்கு, பாதுகாப்பாக இருக்கு, கையில் இருக்கு.
4 கிராம் இங்கே சொன்ன 40,000 ரூபா அந்த தங்க திட்டத்தை க்ளோஸ் பண்ணீங்க.
தங்கம் கையிருப்பே குறைஞ்சு போச்சு நாட்டில்.
இல்லை இல்லை, 1 லட்ச ரூபாய் ஆகும் என்கின்றது அமெரிக்காவின் வெளிவிவகாரத்துறை இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி.
எல்லா அரசாங்கம் வழங்கிய
அமெரிக்காவினுடைய பாலிசியை பார்க்கிற போது 1 லட்ச ரூபாய் ஏறும்.
அதாவது மக்களுக்கான திட்டங்கள் jayalalitha அம்மா கொண்டு வந்த அத்தனை திட்டங்களையும் டோட்டலாக குழி தோண்டி முடியாச்சு. இனிமேல் அவங்க வந்து ஆட்சி நம்ம கையில் இருக்குது, அதிகாரம் நம்ம கையில் இருக்குது, எப்படி வேண்டுமானாலும் மக்களை ஏமாற்றலாம் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், அன்றைக்கு அண்ணா அம்மா என்று அழைக்கக்கூடியதுக்கு சொல்கிறேன், அடிமை பெண் படத்தில் வாலி எழுதின பாட்டு பாருங்க. அகந்தையை அழிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள், அவள்தான் அன்னை மகாசக்தி, அந்த தாய் இல்லாமல் நான் இல்லை என்ற பாட்டு. தாய் என்றால் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அது jayalalitha அம்மா தான் தாய். அந்த தியாகினுடைய மறு உருவமாக இன்று தியாகத்தில் சின்னம்மாவுடைய நல்லாட்சியில் 2026 வரும் ஆட்சி அமரும் என்ற ஒரு கண்டிப்பாக வரும் என்ற காலம் வெகு தூரம் இல்லை.
ரொம்ப சிறப்பு. திரு ராமன்,
அதாவது இன்னைக்கு இந்த திமுக ஆட்சியினுடைய ஊழல் ஆட்சி மக்கள் விரோத ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமானால் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். அந்த அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்பதுதான் தியாகத்தில் சின்னம்மா தொடர்ந்து வலியுறுத்துகிறார். தற்போது கடந்த 2 நாளாக முன்னாள் அமைச்சர் கே செங்கோட்டையன் ஒரு கருத்து சொன்னார் பாருங்க. நான் எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்டவர், jayalalitha அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர். எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எம்ஜிஆர் படத்தையும் jayalalitha அம்மா படத்தையும் இல்லாமல் ஒரு நிகழ்ச்சி நடத்தினால் அவர் அதிமுக காரனா அதிமுக தொண்டனா என்று மணியத்தை கேட்கின்றார் என்றால் சாதாரண விஷயமா சொல்லுங்க. வந்து அப்படிப்பட்ட இன்னைக்கு கட்சியினுடைய அண்ணா அதானே செங்கோட்டையன் அவர்களுடைய பேச்சு இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்த காரணம் என்னவென்றால் இதை விட 100 மடங்கு தியாகத்தில் சின்னம்மாக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் பேசுவது சைலண்டாக இருக்கின்றார்கள். காரணம் என்றால் செங்கோட்டையனுடைய பேச்சு அதிமுக தொண்டர்களின் பேச்சு குரல், செங்கோட்டையனுடைய பேச்சு அதிமுக நேர்மையான வாய்மையான தூய்மையான எம்ஜிஆரின் கொள்கையும் jayalalitha அம்மாவுடைய கொள்கையும் தன்னகத்தை கொண்ட முன்னாள் அமைச்சரின் கொடுக்கிற எண்ணத்தை எல்லாம் அவர் பிரதிபலித்து உள்ளார். ஆனால் இன்று இவ்வளவு பிரச்சனை ஆகியும் எடப்பாடி பழனிசாமி ஏன் தான் சைலண்டாக இருக்கின்றார் என்றால் jayalalitha அம்மா காலமான பிறகு சசிகலா அம்மா பேச்சை கேட்காமல் கண்டதே காட்சியை கொண்டதே கோலம் என்ற நிலைப்பாட்டில் 4.5 ஆண்டு காலம் இவர்கள் செய்த அட்டூழியத்தை தான் அந்த we minus தான் திமுகவை பிளஸ் ஆக்கின்றது. திமுக தேர்தல் பிரச்சனை என்ன செய்தார்? எடப்பாடி பழனிசாமி விட மாட்டேன்னு சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கு ஆட்சி வந்தவர்னா 2 பேரும் ஒரு அன்கோ போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதை தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அதிமுக நிர்வாகிகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே பிரச்சனை என்னவென்றால் நாம் அதிமுக ஒருங்கிணையாவிட்டால் ஒன்றிணைந்து செயற்படாவிட்டால் எம்ஜிஆர் பேரையும் மறைப்பார்கள், jayalalitha அம்மா போட்ட அனைத்து திட்டத்தின் பெயர்களை மறைப்பார்கள். இது நிச்சயமாக அவர்கள் செய்வார்கள். அவர்கள் கண்ணு கெட்ட தூரம் எதிர்க்கட்சி என்ற நிலைப்பாடு இல்லை என்று திமுக நினைக்கின்றது. இதைத்தான் தியாகத்தில் சின்னம்மா தொடர்ந்து 4 ஆண்டு காலம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே காலம் கடந்தாலும் ஞானம் பிறந்த கதை போல் நீங்கள் இன்னும் ஓராண்டு காலம் இருக்கின்றது. அந்த ஓராண்டுகள் ஒரு குடும்பத்தில் அம்மா அப்பா பிள்ளைகளுக்கு பிரச்சனை வர இல்லையா, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வரலையா, அங்காளி பங்காளிக்குள்ள சண்டை வர இல்லையா, இத்தகைய சூழ்நிலைகளை அதிமுக மைனஸ் இருக்கிற சூழ்நிலை தான் RS என்ன சொல்கின்றார், நாங்கள் அதிமுக திமுக நாங்கள் அங்காளி பங்காளிகள், எங்களுக்குள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்பான்னு சொல்றாங்கன்னா அப்ப அர்த்தம் என்ன? எங்கேயோ இடிக்குது இல்லையா? அந்த இடிப்பை மாற்றி மக்களுக்கு ஒருங்கிணைந்து செயல்பட்டால். அதில் இன்னொரு விஷயம் என்ன, jayalalitha அம்மா எப்படி திமுக காரங்க எதிர்ப்பான நிலைமை கொண்டு வந்தார்களோ அதே நிலைப்பாடு தியாகத்திலே சின்னமாக உள்ளது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இருக்கிற பல முன்னாள் அமைச்சர்கள் இன்னைக்கு செங்கோட்டையன் போன்ற சில நேர்மையான தலைவர்களை தவிர்த்து மீதி எடப்பாடி பழனிசாமி பல தலைவர்கள் முன்னாள் அமைச்சர்கள் திமுகவுடன் அண்ணா இவர்களும் சேர்ந்து ரகசியமாக மிகப்பெரிய அளவில் வர்த்தகம் செய்கின்றார்கள். அதே கான்ட்ராக்ட்காரர்கள் இப்பொழுதும் செய்கின்றார்கள், அதே தொடர்புகள் இப்பொழுதும் செய்கின்றார்கள். ஆகவே பூனைக்குட்டி வெளிச்சத்தில் வர வைத்துள்ளது Jaya Plus தொலைக்காட்சி. இது உண்மையான நிலை. அண்ணன் குமாருக்கு தான் நன்றி சொல்லணும். காரணம் குமார் அண்ணன் சொன்னதால் தான் நாங்களும் அதை உண்மையாக வெளிப்படுத்துகிறோம். இந்த ரகசியத்தை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். திமுக நம்மளை 2026 அண்ணா திமுகவை நாசம் செய்துவிடும். அதைத்தான் இன்னைக்கு சர்வே எடுக்கணும்னு சொல்றாங்க. பாஜக பிரசன்ஸ் கூடியிருக்கின்றது, அதிமுக பிரசன்ஸ் குறைஞ்சிருக்கின்றது. இதை விட உங்களுக்கு என்ன சார் எவிடன்ஸ் தேவை? ஆகவே சூழ்நிலை கருத்தில் கொண்டு இன்னும் காலம் வெகு தூரம் இல்லை, ஒருங்கிணைந்து செயல்பட்டால் 2026 எம்ஜிஆர் கனவு மட்டுமல்ல, jayalalitha அம்மாவுடைய கனவு மட்டுமல்ல, அத்தனை கனவு ஒருங்கிணைத்து ஆற்றல் மிக்க மக்களுக்கு ஆற்றல் மிக்க ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்றால் ஒருங்கிணைய வேண்டும். இல்லாவிட்டால் விதிவிட்ட பாட்டு என்று தான் சொல்ல முடியும்.